வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான சுவையான மொறு மொறு கோஸ் பகோடா தான் பார்க்க போகிறோம். இந்த கோஸு காயில் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருப்போம், கூட்டு செஞ்சுருப்போம். ஆனால் இதில் இந்த கோஸில் பகோடா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பர், அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்கள், இது கோஸில் செஞ்சு பக்கோடாவை நம்ம வந்து செஞ்சுட்டு ஆற விட்டு டப்பாவில் போட்டு வச்சு கூட கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு கூட வச்சு தாராளமாக சாப்பிடலாம். இது பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அப்புறம் விடவே மாட்டீங்க, திரும்ப திரும்ப அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. வாங்க இந்த கோஸ் பக்கோடாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கோஸ் ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். இது வந்து பஜ்ஜி மாவு. நான் ஏற்கனவே சோடா உப்பு கலக்காமல் ஹோம்மேடு பஜ்ஜி மாவு வீட்டிலே செய்கிறத பற்றி வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், பாருங்கள். வெங்காயம், அப்புறம் கேரட்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் வந்து பூண்டு. இதுதான் இந்த கோஸ் பக்கோடாவுக்கு வேண்டிய பஜ்ஜி மாவு எடுத்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டு பிசைஞ்சிக்கிறேன். பத்தலைன்னா பின்னால் நம்ம டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். இதிலே நான் எல்லாமே போட்டிருக்கேன் காரம்லாம், அதனால் வேறு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ வந்து கோஸ் எடுத்திருக்கோம். இந்த கோஸை வந்து எந்த அளவுக்கு மெலீஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், நல்லா மெலீஸாக கீத்து கீத்தாக இங்கே பாருங்கள், இது மாதிரி போ போட்டுக்கிட்டால் போதும். நம்ம இது வந்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிக்கிறச்சே இது நல்லா மொறுமொறுன்னு ஆகிடும். ரொம்ப நல்லா நல்லா மொறுமொறுன்னு இருக்குமே தவிர அது ஒன்றும் நமுத்து போகாது. நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வித்தியாசமே தெரியாது, இது இதில் தான் கோஸில் செஞ்சதா இதுன்னு அப்படி அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இப்போ இந்த மாதிரி இதை நீட் நீட்டாக முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ மெலீஸாக கட் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது இந்த இந்த இது போதும் இந்த மாதிரி. இப்போ இது மாதிரி நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து இந்த மாவில் ஃபஸ்ட்டு போடுறேன். குழந்தைங்களுக்கு இது பட்டாணி போட்டு பொரியல் செய்வோம், கூட்டு செய்வோம். இது கொஞ்சம் வித்தியாசமாகவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவும் இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் நம்ம இப்படி செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குது, எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், இது மாதிரி நான் இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து மாவில் போடுறேன். நல்லா அதை இப்போது பிசைஞ்சிட்டேன். இப்போது இதை தண்ணியே ஊற்றக்கூடாது, தண்ணியே ஊற்ற வேண்டாம். சின்ன சைஸு பூண்டு அப்படியே எடுத்து தோலோட அப்படியே அதை நல்லா இடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த நச்சிட்டு ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அதை அப்படியே எடுத்து அந்த மாவில் இப்போ நான் போடுறேன். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்ற வேண்டாம். இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா நான் இப்போ தண்ணியில் கழுவிட்டு நல்லா கத்திரிக்கோலை சின்ன சின்னதாக நறுக்கிட்டு இப்போ அதையும் அதில் போட்டுட்டேன்.
இதில் பாருங்கள், இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை பசங்க எடுத்து நம்ம சாதாரண சமையலில் எடுத்து போது கீழே போட்டுருவாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், அது எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதை சேர்த்து சாப்பிட்டுடுவாங்க. இப்போ நான் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இப்போ அந்த மாவில் கலக்கிறேன். முக்கியமாக கொஞ்சம் கூட இல்லை தண்ணியே வேண்டாம், நம்ம தண்ணியே இல்லாமல் பிசையலாம். அதுவே அந் அந்த அளவே போதும். இப்போ பாருங்கள், இதையும் நறுக்கிட்டேன், கொத்தமல்லியும் கொத்தமல்லியும் இப்போது அந்த மாவில் போட்டுட்டேன். இப்போது அடுத்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். அந்த இஞ்சியுடைய தோலை ஃபுல்லாக சீவிட்டு அதை வந்து துருவிக்கிறேன். ஏன் துருவுறேன் அப்படின்னா, அப்படியே நச்சுட்டு போட்டோன்னா அது கொஞ்சம் வாயில் வந்துச்சுன்னா பசங்க துப்பிடுவாங்க. ஆனால் இதில் துருவிட்டு போடும்போது அது பரவாயில்ல, மாவில் அப்படியே பிசையிறதுனால அது தெரியாது. இஞ்சியும் சாப்பிட்ருவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போது இதுக்கு அடுத்து இஞ்சியை இப்போ அதில் போட்டுட்டேன் துருவுனது. இதுக்கு அடுத்து வந்து கேரட்டு. கேரட் வந்து உங்களோட சாய்ஸ் தான், ஆனால் நல்லா இருக்குது கேரட் போட்டால். இப்போ நான் கேரட்டை வந்து அதையும் அது மாதிரி கொஞ்சம் துருவிக்கிட்டேன். துருவிட்டு இப்போ கேரட்டையும் நான் வந்து அந்த கோஸ் பக்கோடாவில் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போது வெங்காயம், இந்த வெங்காயத்தை தோலை சீவிட்டு நான் அப்படியே ஸ்ப்ரிங் ஸ்ப்ரிங்காக அதான் அதை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே அதில் மாவில் கலந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்களேன், நீங்கள் இந்த மாதிரி மெலிசாவும் கட் பண்ணிக்கலாம். அது போக வெங்காயத்தை வந்து ரவுண்டாகவும் கட் பண்ணி அப்படியே அதிலேருந்து வளைய வளையமாக எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே அதை எடுத்தோன்னா ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அதை அப்படியே நம்ம அந்த பக்கோடாவில், கோஸ் பக்கோடாவில் நம்ம கலந்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு இல்லையா, இதுவும் அழகாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் இந்த மாதிரியும் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தான் அதில் கோஸ் பக்கோடாவில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போது தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கலை, அந்த வெங்காயம் அந்த இதில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போ அப்படியே பாருங்கள், அதை அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டா போதும். உங்களுக்கு வந்து தண்ணி தெளிச்சிங்கன்னா அது வந்து அப்படியே கொஞ்சம் கெட்டி கெட்டியாக ஒட்டின மாதிரி வரும் பக்கோடா. இது உதிரி உதிரியாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் தண்ணி தெளிக்கலை. தண்ணி தெளிக்காமல் தான் இப்போ பாருங்கள் நல்லா பிசைஞ்சிருக்கேன். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு வாணலி வச்சு அதில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் இப்போது நல்லா காஞ்சிடுச்சு, போதும். இப்போது நான் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே கையில் எடுத்து பாருங்கள் உதுத்து விட்றேன். அது அப்படியே இப்போது ஸ்டவ் வந்து ஸ்லிம்லேயே வச்சுக்கிட்டா போதும். அப்போ தான் நல்லா அது கோல்டன் ப்ரௌனுக்கு நல்லா வரும். எண்ணெய் கா காய்ஞ்சதுனால இப்போது ஸ்லிம்மில் வச்சாவே போதும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ளேம் பத்தலைன்னு நினைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் பெருசு பண்ணி எண்ணெய் சூடானதும் திரும்ப ஸ்லிம்மில் வச்சுக்கலாம். ஸ்லிம்மில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு கருகாமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு இப்போ தெரியும் நல்லா. அது இப்போ தான் போட்டது வேகுது. ஒரு அது வேக கொஞ்சம் டைம் கொடுத்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நான் இப்போ திருப்பி போட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு, கருகலை, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து நான் அதை அப்படியே திருப்பி நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டுட்டேன். இப்போ அதை அப்படியே எடுத்து வடிப்பானில் போட்டு வடி வ எண்ணெய் வடிஞ்சதும் நாம் அதை எடுத்து சாப்பிடலாம். இப்போ பாருங்கள், இது போதும் இந்த லெவல் வ பொரித்தது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த கலர் பார்த்தா தெரியும், நல்லா ப்ரௌனாக இருக்குது. இது நல்லா மொறு மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். ஆறுனதும் நம்ம அழகாக தட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு பரிமாறலாம். ஒரு வாரம் வரைக்கும் இது நல்லாவே இருக்குது. நீங்கள் ஆறுனதும் காற்று புகாத டப்பாவில் அப்படியே போட்டு வச்சிங்கன்னா நல்லா வந்து அடுத்த நாள் கூட எடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்த செட்டு போட்டிருக்கேன். நல்லா இப்போது பொரிஞ்சு வருது. நான் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வு. இது மாதிரி போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு வாரம் வரைக்கும் டப்பாவில் வச்சு சாப்பிட்டுருந்தோம். அன்றைக்கே பசங்க மேக்ஸிமம் காலி பண்ணிட்டாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.